ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ. அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அம்மா, சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் உண்மையாமா? அதற்கு அம்மாவுடைய பதில், சொர்க்கம் நரகம் ரெண்டுமே இங்கதான் இருக்கு, நமக்குள்ளதான் இருக்கு, நம்ம செய்யற செயல்ல தான் இருக்கு. அதாவது நீங்க என்ன செஞ்சாலும் அதற்கு பலன் கண்டிப்பா உண்டு. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. நம்மளுடைய செயல்கள் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிட்டே இருக்குமா. நம்மளுடைய செயல்கள் இங்க வெளியே போகுது இல்லையா, இந்த பிரபஞ்சத்தின் மூலமா அதே செயல்கள் தான் உங்களுக்கு ரிட்டர்ன் நடக்கும். அப்ப சொர்க்கம் நரகம் அப்படின்றது நம்ம மேலதான் போய் அனுபவிக்கணும் அப்படின்றத தாண்டி நம்ம ஒரு ஆத்மா, நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம செயலுக்கு ஏத்த மாதிரியான அனுபவங்களை இங்கேயே நம்ம அனுபவிச்சுதான் ஆகும். அப்போ நல்லது செஞ்சுட்டோம் அப்படின்னா சொர்க்கமான ஒரு வாழ்க்கை இங்க வாழ முடியும், கெட்டது செஞ்சுட்டோம் அப்படின்னா நரகமான வாழ்க்கை இங்க வாழ முடியும். அதுதான் அங்க தொடருமா, புரியுதுங்களா? அப்போ இது அது வேற நம்ம பிரிச்சு பார்க்கணும்னு அவசியமே இல்லை. எல்லாத்தையும் நம்ம மாத்த வேண்டியது நம்மளுடைய எண்ணத்தை, நம்மளுடைய உள்ளத்தை, நம்மளுடைய மனதை மட்டும்தான் அம்மா சொல்றாங்க. சோ உன்னை நீ கவனம் செலுத்து, உன்னை கவனம் செலுத்தி செய்ய வேண்டிய நல்ல காரியங்களுக்கு நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லது செஞ்சுட்ட அப்படின்னா நீ எங்க இருந்தாலும் சொர்க்கத்துல இருக்கிற மாதிரியான ஒரு அனுபவத்தை வாழ முடியும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. ரொம்ப நன்றி. ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ.